என்ன பிள்ளைங்க யாரும் வெளியில காணோம். உள்ள போலான்னு பார்த்தா கிஷோர் இருப்பானே. எப்படியும் பிள்ளைங்க வெளியில தானே வருவாங்க, பாத்துக்கலாம்.
ராசாத்தி,
என்ன மாமியாரே?
ஐயோ நீ சொல்லும் போதெல்லாம் அருமையா தான் இருக்குது. என்ன வம்பு கம்பு இழுத்துட்டு வந்துருத.
அது ஒண்ணு இல்ல மாமியாரே, நான் எது பண்ணாலும் வம்பாவே போகுது, அதான் காரணம். நான் வம்பிழுத்தேன்னு நினைச்சீலோ?
அப்ப நீ வம்பு இழுக்கல?
ச்சே ச்சே, யாராவது வம்பிழுப்பாவளா? நாம பேசுறோம், அது வம்பா போயிருது.
அது சரிதான்.
ஆனாலும் பாருங்க மாமியாரே, எல்லாரும் பேசுறதா வம்பாவுது. சில பேர் என்ன மாதிரி பேசினாலே வம்பா போயிருது. நான் என்ன மாமியாரே செய்வேன்?
ஆமா தங்கம், நீ என்ன செய்வ? உன் வாய்.
விடிய விடிய ராமாயணம் கேட்டு விடிஞ்சதுக்கு அப்புறம் சீதைக்கு ராம சித்தப்பா நானா. இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் காரணம் இல்லைன்னு சொன்னா என் வாய் தான் காரணங்காவ.
சரி தங்கம், சரி தங்கம்.
என்னங்க?
என்ன மாமியார் வம்புழுக்க போற?
மாமியாரே!
அவகிட்ட வம்புல கேட்டாலும் உங்களுக்கும் இருக்க முடியாது. அப்படி இல்ல எல்லாருக்கிட்டையும் வம்புழுக்குன்னு தோணாது. இவளை பார்த்தாலே நமக்கு தோணும் தே. சரி வேலையை பாரு.
நான் பியூட்டி பார்லர் போறேனே. பியூட்டி பார்லர் போறியா? எதுக்கு? இப்ப என்னத்துக்கு போனா? ஆத்தி, ஏற்கனவே அழகா இருப்பா, இன்னும் அழகா குட்டிடுவாளே. மாமியாரே!
உன்கிட்ட நான் தெரியாம சொல்லிட்டேன். நான் பியூட்டி பார்லர் போல, வயலுக்கு தான் போறேன். போயிட்டு வரட்டா?
ஆஹா, உடனே இவள கண்காணிக்கணும். டேய் அப்ரண்டிஸ்களா!
அவங்கள நான் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன்.
ஸ்கூலுக்கு போயிட்டாளுவளா?
பின்ன உனக்கு ஸ்கூல் இல்லாம போயிட்டு, இல்லன்னா உன்னை மொத கொண்டு சேர்த்திருப்போம். நல்ல அக்கா, நல்ல தங்கச்சி. நான் பியூட்டி பார்லர் போறேன்னு தெரியாம அவட்ட சொல்லிட்டேன். அதை ஓய்க்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணுவா. என்னை எப்படியாச்சும் காப்பாத்திருங்க. உனக்கு சொல்லதுக்கு ஆளே கிடைக்கும்னு சொல்லியிருக்கல.
என்ன பத்தி புகழ்ந்து பேசுறீங்களோ?
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சா?
மாமியாரே!
எப்படி கண்டுபிடிக்க? சரி சரி மீனாக்குட்டி, அந்த தெக்குட்டு வரைக்கும் போயிட்டு வா.
பியூட்டி பார்லருக்கு அனுப்புதவனா இது எனக்கு தெரியாது பாரு.
இதுக்கப்புறம் என்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
அத்தா,
போ போ, ஒண்ணும் செய்ய மாட்டா.
நானும் வருவேன்.
ஏ, நீ ரொம்ப அழகா இருக்கியே.
ஐஸ் வச்சு பேசுனா நான் அப்படியே மயங்கிருவேன் நினைச்சியோ? அழகிதானே எனக்கு தெரியும், நான் பேரழகிதானோ எனக்கு தெரியும். ஆனாலும் நான் பியூட்டி பார்லர் வருவேன்.
நான் போகல.
இப்ப நான் என்ன சொல்லிட்டு புசுக்குன்னு கோபப்பட்டுட்டு போய்கிட்டு இருக்கா?
அத ஓச்சு விட்டுட்டியே. பியூட்டி பார்லர் போறது தப்புல, அங்க கையும் காலையும் வச்சுக்கிட்டு நீ சும்மா இருக்கணும்ல. உன்னை இறக்க பார்த்து ஒருத்தர் கூட்டிட்டு போனா, வரும்போது கம்ப்ளைண்டோட வந்தேன். 2000 ரூபாய் கெட்ட 4000 ரூபாய் கெட்ட வச்சுட்டு வந்திருக்க.
அது ஒண்ணு இல்ல மாமியாரே, கிரீமா வச்சிருந்தாவ. சரி என்னென்ன கிரீம்னு பாப்போமேன்னு எடுத்து எடுத்து பார்த்தேன். அது ஒரு குத்தமாமா, அதுக்கு போய் 4000 ரூபாய் பில்லு போட்டிருக்காவ.
எடுத்துதான் பார்த்தேன்.
அப்படி சொல்ல முடியாது, அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஃபர்ஸ்ட் எடுத்து தான் பார்த்தேன். இத போட்டுன்னு எப்படா எல்லாரும் வெள்ளை ஆகுதாவிலேன்னு பிசுக்கி பார்த்தேன். அது புசுக்குன்னு எல்லாம் வெளியில வந்துட்டு. நான் என்ன செய்ய முடியும்? அது ஒண்ணு 1500 ரூபாயா? ஆத்தாடி, தெண்ட அண்ணன் மாமியாரே.
ஆ தெண்டம் தானே, அதுக்கு தான் அவ இன்னைக்கு போவல.
மாமியாரே
முடியாதுமா, முடியாது.
ஆத்தி வில்லங்க நிக்குத. ஆகா சிரிக்கிறாள. ஏமா
வாயா மதனு வா.
தொட்டி கிளம்பிட்டமா, போயிட்டாரே.
ஆ சரியா, அவன் சதீசுங்க.
எந்த சேர்ந்தான் போறோம்.
ஆ சரியா.
நான் உன்னை பார்க்கல, உன்கிட்ட பேசல, நான் போய்கிட்டே இருக்கேன்.
ஐயோ ஐயோ.
ஏங்க உங்களுக்கு அவகிட்ட வம்பிழுக்காம போவே முடியாதா?
பாத்தீலாமா?
செம்பலி, ஆ ஒண்ணுமே பண்ணல.
ஒண்ணுமே பண்ணலையா? எட்டி எரும மாடு, எதுக்கடி கத்துன?
ஓஹோ, அவ கத்துனாலே நான் தான் வம்பிழுத்துக்கேன்னு அர்த்தம் உனக்கு.
ஐயோ வசமா மாட்டிக்கிட்டேனே. தொலைச்சிரன் தொலைச்சி.
மாதனனை மாட்டி விடக்கு தான் கூப்பிட்டேன் நினைச்சியோ? இல்ல,
எதுக்கு? ஏன் காலையிலே உன் அக்க பொறுக்கு ஒரு அளவே இல்லையா?
சும்மா செம்பகவல்லின்னு கூட்டு பார்த்தேன்.
அண்ணி இருக்கு, எவ்வளவு கலகலப்பா இருக்குது. இந்த மதன் எவ்வளவு மாடர்னா இருப்பா. இப்ப பாரு, மீனடிக்கு சலிச்சவன் இல்ல. டியூட்டி முடிஞ்சு வரேன், அப்ப இருக்கும் உனக்கு.
செம்பகவல்லி.
எம்மா பாருங்கம்மா.
இல்ல உனக்கு அவகிட்ட வம்பிழுக்கெல்லாம் முடியாதா?
எம்மா இவ செல்ல மருமக தான், அதுக்காக ஒரேடியாவா லூசாக்கி விட்டுருதா.
ஐயோ எங்க கிளம்புங்க, நேரம் ஆகுது.
சரியா, நீ பாத்து போயிட்டு வா.
ஆமா.
வேலையை பத்தி இவளுக்கு. நில்லுங்க, நானும் வரேன். வாங்க ஐயா வாங்க. நீங்க முதல்ல வரப்படாது இன்னைக்கும். சரி சரி கிளம்புவோமா?
அம்மா கிளம்புறேம்மா.
ஆ சரியா, பாத்து போயிட்டு வா.
எங்க
அடேங்கப்பா.
என்னம்மா?
என்கிட்ட சொல்லல?
செம்பலி, நான் கிளம்புறேன்னா?
ஆ சரிங்க. எங்க மதியம் சாப்பிட வருவீங்களா?
ஆ முடிஞ்சா வாரேன்.
ஆ சரிங்க.
டேய் கிஷோர், இல்ல கிளம்பிட்டேனா? இல்லனே. ஆ சரி, அம்மா பாத்துக்க, நான் வாரேனா? ஆ சரிண்ணே.
வாண்ட சொல்லாம போவானா?
அதான் நான் பார்த்தேன்.
என் தங்கம் அச்ச, என் ரசாத்தி அச்ச. உங்க கொஞ்சம் எல்லாம் போதும், கிளம்புங்க, நேரம் ஆயிட்டு. ஏடி அவ ஏதோ வேலைக்கு போறான்னு தெரியுதா? இவனை எங்கடி போனா?
தோட்டத்துல விளையாடிட்டு இருந்தேன்.
கிஷோருக்கு சிரிப்பா இருக்குதுன்னு.
இல்ல நீ.
சரி நீ கையை கழுவிட்டு வா, உனக்கு இட்லி வச்சிருக்கேன், சாப்பிடு வா.
ஆ சரிங்க நீ. டேய் போய் சாப்பிடுடா போ. ஆ சரிங்கண்ணா.
எங்க நீங்க சாப்பிட்டீங்களா?
ஏ அப்பா, என்ன அக்கறை
புருஷன் கேட்கணுமாமே.
எத்தே தெரிஞ்சு வச்சிருக்கல, விட்டு தள்ளி.
நல்ல மாமியாரு நல்ல மருமகா. எட்டி நீயும் வாட்டி நேரம் நெட்டியாவது சாப்பிடவா.
தாத்தா வீட்லயே சாப்பிட்டுட்டேன்.
தாத்தாவா?
யாரு தங்கம் தாத்தானே?
அப்ப இவ தாத்தானே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாளா? சரி, அவங்களே ஒண்ணும் சொல்லியிருக்க மாட்டாங்க. சரி இருக்கட்டும்.
எட்டி உனக்கு மனசாட்சி இல்லையாட்டி?
இல்ல, அவியதான் அப்படியே கூப்பிடு நல்லா இருக்குன்னு சொன்னாவ.
சரி, உனக்கு என்ன தோணுதோ அப்படியே கூப்பிடு.
வெறும் தாத்தான்னு கூப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல.
அதுக்கு
தாத்தா சாரேன்னு கூப்பிடுவேன்.
பிரமாதமட்டி.
சரி, எனக்கு இட்லி எடுத்து வை, நான் வாரேன். எனக்கு வயிறு பசிக்குது.
தங்கம் போய் சாப்பிடு, நான் டியூட்டிக்கு போயிட்டாரு. என்ன
சரிங்க தாத்தாங்க.
ஏன்டா சிரிக்கிற? இல்லனே சும்மாதான்.
அவனுக்கு வெக்கமா இருக்கான்.
ஏட்டி வாட்டி.
சரி தங்கம் போயிட்டாரு என்ன?
சரிங்க.
அம்மா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. இதான் வீடு, இதான் குடும்பம். சதீசனை ரொம்ப கொடுத்து வச்சவன், ரொம்ப கொடுத்து வச்சவன். இப்படி ஒரு பொண்ணு இருந்தா அந்த குடும்பத்துல கவலையும் இருக்காது, சண்டையும் இருக்காது. உண்மையிலே எல்லாருமா சேர்ந்து சதீசனை ஒதுக்குனாங்க. ஆனா அவனுக்கு என்ன அழகான ஒரு வாழ்க்கை, அன்பான மனைவி, அழகான பிள்ளைங்க, நல்ல குடும்பம். இதுக்கு மேல என்ன வேணும்?
கிசா
வந்துட்டேன்.
எனக்கும் தாட்டி.
வா வா, ரெண்டு இட்லி சீனிச்சு திம்பா, இதுக்கு தானே வா.
என்ன பிள்ளைங்க ஒருத்தரையும் காணோம். பிள்ளைங்களை பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேனே. பிள்ளைங்களை பார்த்ததுக்கு அப்புறம் பார்க்காம இருக்கவே முடியலையே. இந்த பிள்ளைங்களும் தாத்தா தாத்தான்னு வருவாங்க, ஒரு பிள்ளைங்களையும் காணோம். என்னாச்சுன்னு தெரியலையே. ஒருவேளை கிஷோர் சச்ச அன்னைக்கு அப்படிலாம் பண்ண விட மாட்டாளே. இரு, டியூட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு இருக்குது. காலையில வேலைக்கு போறதுல ஒரு பாடுபடுத்திருந்தால. சார் வா மதன், உங்களதான் பாத்துட்டு போன்னு நினைச்சேன். அப்படியா? என்னங்க நின்னுட்டு வீட்டுக்கு வாங்கல? இல்ல வெளியில போக வேண்டியிருக்கு, அதான் வந்து கிளம்புனேன். அம்மா பிள்ளைங்க எங்க? ஸ்கூல் திறந்தாச்சுல, ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இனி சாயங்காலம் 3:30 வருவாங்க. ஓ 3 ஆயிருமா? பாவம் பிள்ளைங்களை பார்க்காம இருக்க முடியலன்னு நினைக்கிறேன். 3:30க்கு வந்துருவாங்க. ஆ சரி மதன், நீ டியூட்டி கிளம்பியாச்சா? ஆமாமா. ஆ சரிம்மா, ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு. இந்த மீனான் கிடக்கால. ஐயோ நாங்க வேலைக்கு கிளம்புறதுக்குள்ள எங்களை ஒரு பாடு படுத்திடுவா. அவ அப்படி படுத்துட்டாலும் எங்களுக்கு வேலைக்கு போறதுக்கும் நல்லா இருக்காது. அவ அப்படி அனுப்பும் போது மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். எவ்வளவு கோவம் இருந்தாலும் வெளியில தெரியாது. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் பனி மாதிரி மாத்திருவா. அதுக்காகவே அவகிட்ட வம்பிட்டு தான் போறது. உள்ள வாங்க, எல்லாரும் இருக்காங்க. இல்லம்மா பரவாயில்ல.
சரி சரி, டாடா டாடா
டாட்டா சொல்லி வழியை போயிட்டாலாம்.
சார்.
சரி
சார்
வாமா.
உங்களை பார்த்தா மட்டும் மனசுக்கு ஏதோ ஒரு சந்தோஷமா இருக்கு சார். உங்களுக்கு எனக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருந்திருக்கு. போன பிறகு நம்ம ஒன்னா பிறந்திருக்கலாம், இல்ல உங்களுக்கு புள்ளையா கூட நான் பிறந்திருக்கலாம்.
வாய்ப்பு இருக்குது. எனக்கும் அப்படித்தான் தோணுது. எனக்கும் அப்படிதாம்மா.
ஃப்ரீயா இருந்தா ஸ்டேஷனுக்கு வாங்க, நாங்க தான் இருப்போம்.
சரிம்மா.
என்னங்க?
ஐயையோ நான் கிளம்பிருந்தேன்.
என்னம்மா?
டாட்டா போயிட்டு வாங்க.
சரிம்மா, நீ உள்ள போனா பாத்துக்கிட்டேன்.
அட தாத்தா சாரையில நிக்காத.
தங்கம்.
என்னங்க உங்களுக்கு என்ன விட்டு போக மனசே இல்லையா?
ஐயா ஆமாமா, என்னை விட்டு போக மனசே இல்ல.
எனக்கும் தான். என்ன செய்ய,
4 தெரு தள்ளி இருக்க ஸ்டேஷனுக்கு தாம்மா போறோம்.
4 தெரு தள்ளி இருந்தாலும் 4 வீடு தள்ளி இருந்தாலும் பிரிஞ்சு போகும்போது மனசு வலிக்க தானே செய்யும்.
ஐயோ தங்கம், நீ ஃபீல் பண்ணாதம்மா.
இல்ல, நான் ஃபீல் பண்ணுவேன்.
சதீஷ் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, நேரம் ஆயிட்டு. வல வச்சுட்டா. ஆகா காலையில இப்படிலாம் நடக்குதுங்க. காலையில வயிறு வலிக்க சிரிக்க வச்சிருவா போலுக்க. இப்ப எதுக்கு நீ அவ்வளவு கூப்பிட்ட?
என்னடி தங்கம்?
நீ ஏமாந்துட்டடி.
ஆத்தி, என்ன ஏமாந்துட்டாளா?
என்னட்டி சொல்லுத?
ஆமா, நீ ஏமாந்துட்ட. என்ன செய்ய?
என்னட்டி சொல்லுத?
மதனுக்கு உன் மேல காதலே இல்லடி.
ஐயோ, எனக்கு இந்த உலகச்சலா இது தெரியாம நான் வேலைக்கு வந்துட்டு இருக்கேன். செண்பகவல்லி, உள்ள உனக்கு வேலை கிடக்கு, நீ போய் பாரு.
இல்ல, அவ என்னமோ சொல்ல வரா. நான் ஏமாந்திருக்கேன், நான் ஏமாந்திருக்கேன்.
ஆமா, ஏமாறதா செஞ்சிருக்க.
என்ன பண்றா?
என்ன இவ வேலை இங்க வந்து ஆரம்பிச்சிட்டாளா?
அம்மா,
ஐயோ, இவன் என்னவளா நான் கவனிக்கலையே. சரி சரி, போங்க, எல்லாம் கிளம்புங்க.
அத்தை.
ஐயோ, என்ன வேலை பார்த்தானே தெரியலையே. டேய் மதனே, இவளை பார்த்தா தெரியுமே, நீ கிளம்புடா.
எங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கா? நீங்க கேளுங்க.
அம்மா.
டேய் போங்கடா.
மாமியாரே,
மாமியாரா?
என்ன டீ வேணும் உனக்கு?
மாமியாரே.
என்ன
எப்பவும் இப்படிதான் இருக்குமா அந்த குடும்பம்? எம்மோ, நான் அவளை கழுத்தை நெரிக்க போறேன்.
எத்தே, போன பிள்ளை ரெண்டு ஒரே வயசுல இருந்திருக்கும்னு நினைக்கேன். அதான் இப்படி அடிப்படி போறது ஒன்னா கடந்துக்கிட்டு.
இந்த பிறவில கூட பிறக்காமலே இந்த வரத்து, போன பிறவில ஒன்னா வரையா? ஐயோ, தாங்கி இருக்காது. அதான் நான் சீக்கிரம் போய் சேர்ந்திருப்பேன்னு நினைச்சேன்.
ஆனா விதி விடலையே.
எத்தனை பிறவி எடுத்தாலும் அவதான் உங்க தங்கச்சிங்கிறத மாத்த முடியாது.
இவதான் கூட பிறப்பான்னா இன்னொரு பிறவியே எனக்கு வேண்டாம்.
போதும் இவனின் கவனம் உறங்கிப் போகாது. கனவில் கூட காவல் செய்யும் கடமை மறவாது. உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா. மகள் என வளர்க்கிறான் இவன் உயரம் குறைந்த தாயடா. இவனின் அன்பை அளந்திட எந்த மொழியும் போதாது. இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே ஆனானே. தம்பி என்ற நிலையை கடந்து போனானே.
கொஞ்சம் நவளுங்க. நான் உனக்கு தம்பி. நெஞ்ச தொட்டு சொல்லி, நான் உனக்கு தம்பி.
ஐயோ, எக்க பொறுத்து அங்க முடியலையே.
நீங்களே சொல்லுங்க, இது எனக்கு தம்பி தானே?
ஆமா தங்கம்.
அவளை பத்தி தெரிஞ்சவன் என்ன தம்பின்னு சொல்லுவியா? நாளையில இருந்து தம்பினே கூப்பிடுவா.
பரவாயில்லங்க.
நான் அழுதுருவேன்.
தம்பின்னு அழத்தான் செய்வாங்க.
மனசார சிரிச்சிருக்காங்க.
Sorry sorry.
ஏன் சாரி கேக்குறீங்க? உங்களே சிரிக்க வச்சுட்டாளா?
நாங்க வந்ததுல இருந்து நீங்க சிரிச்சே பாக்கல. நான் உங்களே சிரிக்க வச்சுட்டா பாத்தீங்களா?
ஆனா அவ மூஞ்ச கொஞ்சம் பாருங்க.
ஐயோ,
அன்னக்கிளி சிரிக்கிறா. அன்னக்கிளி சிரிக்கலாம் செய்வாளா? அம்மா தாயே, முடியல.
அப்படிதான் தம்பி இருக்கும், பார்த்து கவனமா போயிட்டு வா.
நான் சொல்லல, இனி அவ என்ன தம்பி தான் கூப்பிடுவா.
தம்பியா இருந்தா என்ன, அண்ணனா இருந்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். கிளம்புங்க.
ஏய், யாரும் வேலைக்கு கிளம்பலையா?
உங்க ஃப்ரெண்ட தூக்கிட்டு போங்க.
ஆரம்பிச்சிட்டாளா? அவ இவன் ஏன் சோகமா இருக்கா?
சோகமா இல்ல, அவ அக்காவாயிட்டா.
அக்கா ஆயிட்டாளா? யாருக்கு?
எனக்கு என்னையா பார்த்து மறைச்சிட்டே இருக்கிய?
இனி உங்களை யாராலையும் காப்பாத்த முடியாது. அழாதம்மா.
என்னால முடியாது.
ஏங்க கிளம்புங்க யாராவது.
அப்ப இவ என்ன அண்ணன்னு சொல்ல சொல்லி.
டேய் மதன் கிளம்பு, இனி அவ சொல்ல மாட்டா.
அவ அண்ணன் சொன்னாதான் நான் கிளம்புவேன். தம்பினா பாக்கெட்லாம் தம்பிம்பா, அண்ணங்கிட்டே மரியாதை இல்ல, தம்பினா அவ்வளவுதான்.
எட்டி அண்ணன்னு சொல்லிட்டு அவ கிளம்பட்டு.
கூறில்லாத அண்ணனா இருந்தா ஏண்டா தம்பி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லலாம். ஆனா தம்பிய போய் எப்படி அண்ணேன்னு சொல்ல முடியும்? சரி, இப்படி இக்கட்டான சூழல தள்ளுறீங்களே. சரி, இருந்தாலும் மனச கல்லாக்கிக்கிட்டு சொல்றேன். சொல்ல முடியுமான்னு தான் தெரியல, முயற்சி பண்ணி பாக்குறேன்.
பாதவத்தி முயற்சி பண்ணி பார்க்கலாம். மண்டிலே கொட்டிட, ஒழுங்கா அண்ணன்னு சொல்லு.
அதான் முயற்சி பண்றேன்னு சொல்றேன்ல தம்பி, பொறுமையா இரு.
ஆத்தி, இதுக்கு மேல நாங்க இருக்க மாட்டேன்பா.
ஏட்டி சரி சொல்லுதே.
எவ்வளவு கலகலப்பான குடும்பம். மீனா,
ஏங்க நாங்க நிக்க அவளை கூப்பிட்டு இருக்கீங்க?
அத்தடி, தமிழுக்கு பொறாம.
ஆமாட்டி.
வாய கொடுத்துட்டீல. மீனா, பேங்க் வரைக்கும் போகணும், வாயா.
அவ எதுக்கு?
அசோசியேஷன்ல இருந்து நிக்க சொன்னாங்கல்ல, அது வேலை விஷயமா கொஞ்சம் பேங்க் போட்டு இருக்கு. மீனா கொஞ்சம் வாயா.
அம்மா தாயே கிளம்புங்கம்மா.
ஏ, நானும் வருவேன்.
சரி, சீக்கிரம் கிளம்பு.
சரி தம்பி, பார்த்து போயிட்டு வாங்க.
தம்பியா? யாரு? நான் தம்பியா?
அந்த அப்பா ஏன் அம்மாவே பாத்துக்கிட்டு இருக்காரே, என்னவா இருக்கும்? காலையில வீட்டையே ரெண்டாக்கிட்டா. சரி சரி எல்லாரும் கிளம்புங்க.
சரிம்மா, எல்லாம் பார்த்து கிளம்புங்க.
அன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கா. போதும், இது போதும். நான் எந்த கோலத்துல அவளை பார்க்க நினைச்சேன்னு பார்த்துட்டு போதும். இவ சந்தோஷமா இருக்கா, பிள்ளை குட்டியோட சந்தோஷமா இருக்கா, போதும். இதுக்கு மேல என்ன வேணும்? சொர்க்கத்துல வாழ்றா குடும்பம், இன்னும் சொர்க்கத்துல வாழ்ந்துட்டு இருக்கா. இதே மாதிரி குடும்பம் எங்க போனாலும் கிடைக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன அனுநியமா இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட பிறந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. அதுக்கும் மேல அன்னக்கிளி, நீ உண்மையிலேயே பாக்கியவதிதான். உன்னை பழைய அன்னக்கிளியா மட்டும் நான் பார்த்துட்டு போயிருந்தேன். இந்த கோலம் உனக்கு வேண்டாம் அன்னக்கிளி. அதை மட்டும் பார்த்துட்டேன்னா நான் இங்க இருந்து கிளம்பிடுவேன் அன்னக்கிளி.